Welcome to my channel MathyKarthy. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவங்க ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃபார் மோர் வீடியோஸ். இன்றைக்கி வகுப்பு 8 பாடம் கணிதம் முதல் பாடம் எண்களில் பயிற்சி 1.1 மூன்றாவது கணக்கு மற்றும் நாலாவது கணக்கை பார்ப்போம். வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு வகுப்பு 8 பாடம் கணிதத்தில் ஒன்றாவது பாடம் எண்களில் பயிற்சி 1.1 மூன்றாவது கணக்கு பார்ப்போம். எண் கோட்டின் மீது கேள்வி குறியிட்டுள்ள இடங்களில் அமைந்த விகிதமுறு எண்களை காண்க. இப்போ ஒரு எண் கோடு கொடுத்துட்டாங்க. இந்த எண் கோட்டில் இங்கே கேள்விக்குறி போட்டிருக்காங்க இல்லையா, இந்த விகிதமுறு எண் என்ன அப்படின்னு கண்டறிய சொல்லியிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். இப்போ இந்த எண் கோட்டில் -1 -2 -3 -4 இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. -3க்கு அப்புறம் தான் இந்த எண்ணை கேட்டிருக்காங்க. அப்போ அது நிச்சயமாக எப்படி எழுதலாம் அப்படின்னா, இதனுடைய முழு எண் என்னது? -3. எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க? 1 2 3. அப்போ 3 பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. இந்த 3 பகுதியில் இது எத்தனாவது பகுதி? 1 2, அதாவது இது இரண்டாவது பகுதி. அப்போ நம்மளுக்கு தேவைப்படுகின்ற விகிதமுறை எண் என்ன? -3 2/3. இது கலப்பு பின்ன வடிவத்தில். தகா பின்ன வடிவத்தில் இதை எப்படி செய்வோம்? இதை எப்படி தகா பின்னமாக மாற்றுவோம்? இந்த இரண்டு எண்களை பெருக்குவோம். இந்த கிடைக்கிற பதிலோட இதை என்ன செய்வோம்? கூட்டுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு குறை எண், அதனால இங்கே மைனஸ் போட்டாச்சு. 3 பெருக்கல் 3 9. அதோட நம்ம எதை கூட்டணும்? 2 கூட்டணும். 9 + 2 11. 11/3 அப்படிங்கிறதான் நம்மளுக்கு கிடைத்த விகிதமுறை எண். எனவே இதுக்குரிய ஆன்சர் என்னது? -11/3. ஸோ ரொம்ப சிம்பிள். நம்மளுடைய முழு எண்ணை முதல் எழுதிக்கணும். எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத எழுதணும். அதில் நம்மளுடைய எண் எத்தனாவது பகுதியில் இருக்குது அப்படிங்கிறத எழுதி அந்த கலப்பு பின்னத்தை நம்ம தகா பின்னமாக மாற்றிட்டோம்னா நம்மளுக்கு தேவையான விகிதமுறு எண் நம்மளுக்கு கிடைத்திடும். இப்போ இதனுடைய இரண்டாவது கணக்குக்கு போகலாம். நம்ம மூன்றாவதுல இரண்டாவது கணக்கு பார்க்குறோம். இப்போ இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற எண் கோடை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய எண் எங்கிருந்து அமையுது அப்படின்னா 0லேருந்து -1 இடையே அமையுது. அப்போ நம்மளுடைய முழு எண் அப்படிங்கிறது நம்மளுக்கு 0 அப்படின்னு ஆயிடும். அப்போ நம்ம அதை எழுத வேண்டிய அவசியம் இல்லை. டேரெக்டாக நம்மளுடைய பின்னத்தை எழுதிடலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க? 1 2 3 4 5. அப்போ நம்மளுடைய பின்னம் 5க்கு பகுதி 5. நம்மளுடைய எண் எத்தனாவது எண்ணாக இருக்கிறது? அதாவது இதில் வந்து 1 2 இரண்டாவது பகுதி நிறைவு செஞ்சிருக்கு. அப்போ இரண்டாவது பகுதியில் இருக்குது. இது குறை எண் பக்கம் இருக்கா இல்லை மிகை எண் பக்கம் இருக்கிறதா? இது வந்து குறை -1 -2. அப்போ இது வந்து இந்த 0 அடுத்து இந்த பக்கம் வந்துட்டாலே, இடது பக்கம் வந்துட்டாலே மைனஸ் நம்பர் தான். இது ஒரு குறை எண் தான். அப்போ -2/5 அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கான, அதாவது 3 2க்கு 3ல் இரண்டாவது கணக்குக்கான பதில். ஓகே, அடுத்த சமுக்கு நம்ம போகலாம். இப்போ நம்ம தேர்ட் சம் பார்க்குறோம். இப்போ இதில் நம்ம என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா 1க்கு அப்புறம் இந்த விகிதமுறை எண் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. 1 வரைக்கும் அதை பூர்த்தி செஞ்சிருச்சு. அப்போ 1ங்கிறது என்னுடைய முழு எண் பகுதி. இதனுடைய பின்ன வடிவ பகுதி, இந்த கலப்பு பின்னத்தில் நம்ம இப்போ பின்னத்தில் போகிறோம். எத்தனை பகுதிகள் இருக்குது? 1 2 3 4. அப்போ மொத்தம் எத்தனை பகுதிகள் இருக்குது? 4 பகுதிகள் இருக்குது. இதில் நம்மளுடைய எண் எத்தனாவது பகுதியில் இருக்குது? 1 2 3, மூன்றாவது பகுதியில் இருக்குது இல்லையா? 3. அப்போ தொகுதி வந்து நம்மளுக்கு 3. இதுதான் நம்மளுக்கு தேவைப்படுகின்ற கலப்பு பின்னம். இது மிகை எண் பக்கம் இருக்கா இல்லை குறை எண் பக்கம் இருக்கா? இது நம்மளுடைய 0வோட வலது பக்கத்தில் இருக்குது, மிகை எண் பக்கத்தில் தான் இருக்குது. எனவே இது ப்ளஸ் நம்பர் தான். இப்போ இந்த கலப்பு பின்னத்தை நம்ம என்ன செய்யணும்? தகா பின்னமாக மாற்றணும். அப்போ என்ன செய்யணும்? இதை நம்ம பெருக்கணும். இரண்டு எண்களை கிடைத்திருக்க ஆன்சரை வச்சு இதை என்ன செய்யணும்? கூட்டணும். அப்போ 1 பெருக்கல் 4 4, 4 + 3 7. அப்போ ஆன்சர் 7/4. அப்போ இந்த கொஸ்டின் மார்க் இங்கே இருக்கிறதுக்கு ஆன்சர் என்னது? 7/4. அவ்வளவுதான். இதோட நம்மளுடைய மூன்றாவது கணக்கு முடிந்து விட்டது. நாலாவது கணக்கு போகலாம்.
இப்போ நம்ம பயிற்சியில் நாலாவது கணக்கு பார்ப்போம். ஒரு எண்கோட்டின் மீது S Y N C R A T I இந்த மாதிரி எழுத்துக்கள் ஆகிய புள்ளிகள் இருக்குது. எல்லாமே சமத்தொலைவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்கின்றன. YNAT மற்றும் I ஆகிய எழுத்துக்களால் குறிக்கப்படும் விகிதமுறு எண்களை காண்க. அதாவது இந்த எண்கோடு கொடுத்துட்டாங்க. இந்த எண்கோட்டில் உள்ள S Y N C R A T I O இதில் என்ன விகிதமுறு எண், இந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் எந்த விகிதமுறு எண்களை குறிக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம மூணாவது கணக்கில் போட்ட மாதிரியே தான் அதில் கொஸ்டின் மார்க் கொடுத்து அந்த ஒரு விகிதமுறு எண் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதில் எழுத்துக்கள் கொடுத்து இந்த விகிதமுறு எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மொதல் குறையெண் பக்கத்தில் உள்ளது எல்லாத்தையும் முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் மிகை எண் பக்கத்திற்கு வருவோம். இப்போ நம்ம குறையெண் பக்கத்தில் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா முதல் விகிதமுறு எண் சி, சிங்கிற விகிதமுறு எண் என்ன கிளியராக நம்மளுக்கு தெரியுது. இது -1, சிங்கிறது -1. அடுத்து எண்ணுக்கு போவோம். எண் அப்படின்னு எடுத்துட்டோம்னா எண் வந்து ஏற்கனவே -1ங்கிற முழு எண்ணை பூர்த்தி செஞ்சிருச்சு. அப்போ -1. அப்புறம் எத்தனை பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க? 1 2 3, 3 பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. அதுல எண் எத்தனாவது இடம் அப்படின்னு பார்த்தா முதல் இடம் இல்லையா? ஸோ -1 1/3. ஓகேவா? அப்போ இதை நம்ம தகா பின்னமாக மாற்றலாம். இது கலப்பு பின்னமாக இருக்குது, இதை தகா பின்னமாக மாற்றணும். அப்போ இதை பெருக்கணும், இதை நம்ம என்ன செய்யணும்? கூட்டணும். அப்போ இது ஒரு குறை எண், அப்போ நம்மளுக்கு மைனஸ் ஆன்சர் வந்துடும். ஓர் 3 3, 3 + 1 4. அப்போ என்னங்கிறது -4/3 அப்படிங்கிற ஒரு விகிதமுறு எண். That's simple. இப்போ அதே மாதிரி நம்ம ஒய் போட்டுடலாமா? ஒய் அப்படிங்கிறது என்ன செய்வோம்? திரும்பவும் ஒய் பார்த்தோம்னா -1 அப்படிங்கிற முழு எண்ணை பூர்த்தி செஞ்சிச்சு. அப்போ -1. அடுத்து எத்தனை பாகங்கள் பிரிச்சிருக்காங்க? 1 2 3, அதே 3 பாகங்கள். ஆனால் அந்த 3 பாகங்கள்ல அது எத்தனாவது பாகமா இருக்கு? 1 2. அப்போ அது இரண்டாவது பாகம். அப்போ -1 2/3. திரும்பவும் இது தகாப்பின்னம் வடிவத்தில் நம்ம மாற்றலாம். கலப்பு பின்னத்தை நம்ம தகாப்பின்னமாக மாற்ற போறோம். இது ஒரு குறை எண், அதனால மைனஸ் ஓர் 3 3 கிடைச்சிருக்க ஆன்சர் 3. அதோட என்ன செய்யணும்? 2 கூட்டணும். ஸோ 3 + 2 5. அப்போ -5/3. அவ்வளவுதான். அடுத்து எஸ், எஸ்ங்கிறது என்ன? அவங்களே கொடுத்தாச்சு டைரக்டா. எஸ்ங்கிற விகிதமுறை என்ன? -2. இவ்வளவுதான். ஸோ குறையெண் பக்கத்தில் உள்ள எஸ் ஒய் என் சி ஆகிய எழுத்துக்களுக்குரிய விகிதமுறை என்ன நம்ம கண்டறிஞ்சிட்டோம்.
இப்பொழுது 6ங்கிற விகிதம் இப்போ மிகை முழுக்கள்
மிகை விகிதமுறு எண்கள் பக்கத்துக்கு வந்துருவோம். இப்போ 6ங்கிறது என்ன? ஒரு முழு எண். அது என்னது? 2. ஒரு விகிதமுறு எண் 2. டேரக்டா நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்து ஏக்கு போவோம். ஏங்கிற விகிதமுறை எண் என்ன இருக்கு? 2ங்கிற விகிதமுறை எண் முழுமையா வந்திருக்கு. அப்ப 2ங்கிற முழு எண்ணை நம்ம எழுதிடுறோம். எத்தனை பகுதிகளா பிரிச்சிருக்காங்க? 1, 2, 3, 4. அப்ப 4 பகுதிகளில் இது எத்தனாவது பகுதி? முதல் பகுதி. அப்ப 2 1/4. இது ஒரு மிகை எண், அதனால பிளஸ் குறியீடு போடலாம், இல்லை போடாமையும் விடலாம். இப்ப இது ஒரு கலப்பு பின்னம், அதனால இது தகா பின்னமா மாத்தணும். ஸோ இதை பெருக்கிறோம், இதை நம்ம என்ன செய்யறோம்? கூட்டுறோம். 2 4 8, 8 + 1 9. அப்ப 9/4ங்கிறத நம்ம ஏங்கிற விகிதமுறை எண். அடுத்து என்ன போறோம்? டீயும் அதே மாதிரி தான். எந்த முழு எண்ணை நிவர்த்தி செஞ்சிருக்கு? 2, 2 முழு 2. அடுத்து எத்தனை பாகங்கள்? 1, 2, 3, 4. மொத்தம் 4 பாகங்கள். அந்த 4 பாகத்துல எத்தனாவது பகுதி இது? 1, 2. அப்ப 2/4. இது நிச்சயமா நமக்கு தெரியும், இது ஒரு கலப்பு பின்னம். இந்த தகா பின்னமா மாத்தணும், பெருக்கணும், இதை வந்து நம்ம கூட்டணும். 2 4 8, 8 + 2 10, 10/4. அவ்வளவுதான். அடுத்து நம்ம லாஸ்ட் போறது என்னது? ஐங்கிற விகிதமுறை எண். அதே தான் ஐங்கிற விகிதமுறை எண்ணும் 2ங்கிற முழு எண் வரைக்கும் வந்துருச்சு. அப்ப 2, இது எத்தனாவது பாகம்? மூன்றாவது பாகம். எத்தனைக்கு? 4 பகுதிகளுக்கு. அப்ப 3/4. அப்ப இதை பெருக்கணும், இதை நம்ம என்ன செய்யணும்? கூட்டணும். அப்ப 2 4 8, 8 + 3 11. அப்ப 11/4. கடைசியா ஓங்கிறது ஒரு விகிதமுறை எண். அந்த விகிதமுறை எண் 3ன்னு ஏற்கனவே கொடுத்துட்டாங்க. அவ்வளவுதான். That's simple. இதுதான் நம்மளுடைய நான்காவது கேள்வியினுடைய விடை. அடுத்த வீடியோல நம்ம அடுத்த கணக்குகளை பார்ப்போம். என்னுடைய சேனலை MathyKarthy subscribe பண்ணுங்க, லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க ஃபார் மோர் வீடியோஸ்.